World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
குருவாழ்க, குருவே துணை. முதல்ல என் தாய் தந்தையருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முதன் முதலில் இந்த ஜோதிடக்கலையை பயிற்றுவித்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்கள் ஜோதிடருமான பி சுப்பிரமணியம் சுவாமி ஐயா அவர்களின் நல்ல ஆசியுடனும் அவர் அவர் கற்றுக் கொடுத்த பாடத்தின் அடிப்படையில் நான் இப்பொழுது தற்சமயம் உரையாற்றுகிறேன். எனக்கு மூன்றாவதாக எனக்கு பள்ளிப்பாளையம் ஐயா மூந்தன்மல்லி ஐயாவற்றையும் ஒன்றரை வருடம் காலம் பயின்று வருகின்றேன். அவருக்கு எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்காவதாக, எப்பொழுதும் எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் எந்த ஒரு ஜாதகத்துக்கு விளக்கம் கேட்டாலும் இன்முகத்துடனும் நல்ல ஒரு வார்த்தைகளை தக்க த பதில கொடுத்து எனக்கு ஒரு என்னுடைய அப்பா பெயரை வைத்துள்ளார். எங்கள் என்னுடைய அப்பா பெயர் நாகப்பன், அவர் பெயர் வந்து நாகலிங்க சுவாமி. எனக்கு குருவுக்கு குருவாகவும் இருந்து நாலாவது குருவாக இருந்து எனக்கு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அறிவுரை வழங்கி நல்லா சொல்லிக் கொடுக்கும் அவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு, இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்கள் நல் அனைத்து அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு எனது சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். மரியாதைக்குரிய நமது அன்பிற்கும் பாசத்துக்குரிய செயலாளர் அன்னார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பொருளாளர் அவர்களுக்கும், என்னை விட வயதில் மூத்தோர் அனைவருக்கும் அவர்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். என்னை விட சிறு வயதில் இருப்பவர்களுக்கு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை எனக்கு முதல் மேடையாக இருக்கிறதுனால எனக்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் என் அருள் கொடுத்துருக்காரு. ஐயாட்ட காலையிலேருந்து கேட்டேன், பேச சொல்லி வாய்ப்பு தருகிறேன் என்றார். அதனால் அவருக்காகவே நான் எனக்கு அர்த்தநாரீஸ்வரர் இவ்வளோ நேரம் எனக்கு இருந்து இப்பொழுதும் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இன்றைக்கு என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் பூராடம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. என் ஜென்ம நட்சத்திரத்தில் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுக்கு அது எம்பெருமான் எங்கள் அப்பன் அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கணும்.
மலர்களில் தாமரை தலைமை தாங்கும், மறிக்கொழுந்து வாசனைக்கு தலைமை தாங்கும், கலைகளிலே இலக்கியம்தான் தலைமை தாங்கும், கதராடை தூய்மைக்கு தலைமை தாங்கும், விழாக்களில் திருமணமே தலைமை தாங்கும், விலை மதிப்பில் வைரம்தான் தலைமை தாங்கும், மலைகளிலே தலைமை தாங்கும் இமயமலை போல இந்த மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் மாபெரும் தலைவர் அவர்களே, இந்த சங்கத்தினை சிந்தாமல் சிதறாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்லும் நமது கௌரவ தலைவர் ஐயா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என் முதற்கண் வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு எனக்கு தெரிந்த சிற்றுரையை உங்கள் முன் வைக்கின்றேன். எனக்கு என் குருநாதர் மேட்டூர் சுப்பிரமணியம் சுவாமி ஐயா அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ராசி அம்சம் மற்ற ரெண்டு மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டே பல இடங்களில் பல பேர்த்துக்கு சொன்னேன். சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குன்னாங்க. ஒரு பையனுக்கு வேலையே கிடைக்கல, கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் இது கொடுத்துருக்கேன்னு சொன்னான். ஒரு இடத்துல கூட வேலை கிடைக்கல. என் பொண்ணு மேட்டூரில் இருந்தப்ப சொல்லி எங்கள் அப்பா நல்லா ஜாதகம் பார்ப்பாருன்னு சொன்னார். அதனால் நான் மேட்டூர் போயிருந்தப்ப சொல்லி எனக்கு என்கிட்ட பார்க்க சொல்லி சொல்லியிருந்தார். நான் பார்த்து சொன்னேன், உனக்கு ஒரு மாதம் பன்னெண்டு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வேலை கிடைக்கும்பான்னு சொன்னேன். அதே மாதிரி இருபது நாள் முடிஞ்சோன்னே அவனுக்கு மெட்ராஸ்லேருந்து கூப்பிட்டு வேலை கொடுத்துட்டாங்க. அந்த பையன் பா ஜாதகம் பார்த்துட்டு போகும்போது இரநூறுவா காசு கொடுத்தான். வேண்டாப்பா நீ கொண்டு போ, வேலை கிடைச்ச பின்னாடி நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டேன். அதேமாதிரி இருபது நாளில் வேலை கிடச்சி அவன் போய் ஜாயின் பண்ணிட்டான். நானும் சொல்லியே அனுப்பிச்சேன், ரெண்டு மூணு இடத்துல வேலை கிடைக்கும் பார்த்து யோசனை பண்ணி சேருன்னு. அந்த ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே இன்னொரு கம்பெனி வெப்ரோ கம்பெனிலேருந்து கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க. அவங்க இன்டர்வியூக்கு போயிருக்கிறான், அங்கேயும் செலெக்ஷன் ஆகிட்டான். செலெக்ஷன் ஆகி ஆர்டர் கொடுத்தாங்க, நாற்பத்தெட்டாயிரரூவா சம்பளம். இந்த முதல் கம்பெனிக்காரன் என்ன பண்ணிட்டான், ரெண்டு வருஷம் எக்ரிமெண்ட்டு போட்டு எழுதி வாங்கிட்டான். ரெண்டு வருஷம் இந்த கம்பெனியை விட்டு நிற்கக்கூடாது, நின்னா நீ ரெண்டு லட்ச ரூபா கட்டிட்டு தான் போகணும்னு. அப்புறம் என்ன பண்ண, நாற்பத்தெட்டாயிரரூவா சம்பளம் வேணும்னு சொல்லி போட்டு இவன் வந்து ரெண்டு லட்ச ரூபா அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசி ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கொண்டு போய் முதல் கம்பெனியில் கட்டி அங்கே இருந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொண்டு போய் இந்த வெப்ரோ கம்பெனியில் கொடுத்து சேர்ந்து இப்போ நல்லா வேலை செஞ்சுருக்கான். மூணு மாதம் நாலு மாதமாக என்னை வந்து பார்க்கவே இல்லை. அப்புறமேட்டு எப்படியோ என் பொண்ணு சொல்லியிருக்கா, வேலை கிடைக்கலன்னா வந்து திட்டுவீங்கல்ல, இப்போ வேலை கிடைச்ச பின்னாடி ஒரு டைம்னாச்சும் எங்கள் அப்பா வந்து பார்த்து சொன்னீங்களா, நன்றி சொன்னீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு அரை கிலோ ஸ்வீட்டு அரை கிலோ மிச்சரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஐயா மன்னிச்சிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து காலத்துக்கு கொண்டான். பரவாயில்லப்பா நல்லா இருந்தீங்கன்னா சரி அப்படின்ட்டேன். ஒருத்தர் வந்து என்னுடைய வீட்டுக்காரர் வெளிநாடு போவாரான்னு கேட்டார். போவாருமான்னு ஐம்பது நாளில் போயிடுவாருன்னு சொன்னேன். ஐம்பது நாளில் முப்பதே நாளில் அவர் வெளிநாடு போயிட்டார். அந்தம்மா கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் இங்கே மெட்ராஸில் கொடுத்த சம்பளம் தான் அங்கே அமெரிக்காலேயும் கொடுக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் இதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும்? இந்த ராசி அம்சத்தை வச்சே நான் இத்தனையும் உருட்டிட்டு வந்தேன், மேற்கொண்டு எதுவுமே படிக்கலை. இது என்னன்னா ஒரு தங்க புதையலாட்டம் இருக்குது, இல்லை தோண்ட தோண்ட தங்கம் வந்துக்கிட்டே இருக்குது. எதை சொன்னாலும் சரிங்கிறான். தவிர ஐயா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கன்னு சொன்னால் அவன் போய் என்னை பார்த்து நடந்துக்கன்னு சொன்னால் பைக்காரன் வந்து நேரம் ஆகிடுச்சு, நான் கீழே விழுந்துட்டேங்கிறான். என்னடா சொல்கிறது பூரா இதாகவே இருக்குது, நடந்துருது. சரி இப்போ ஏதோ ஒரு தங்க புதையல் இதுக்குள்ளே இருக்குது, இதை கொஞ்சம் தோண்டி தான் தங்கத்தை எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி போட்டு தான் இப்போ நம்ம பள்ளிப்பாளையம் மோந்தனமல்லி ஐயாட்ட அடிப்படை முதுநிலை உயர்நிலை இப்போ எம்எம் சிஸ்டமும் போட்டு அவர்கிட்ட படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன். அதை வச்சு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன். எனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறதுக்கு அப்போ என்னுடைய நாலாவது குருநாதரான ஐயா தலைவர் நாகலிங்க ஐயாட்ட அப்பப்போ கேட்டுக்குவேன். கேட்டு அவரும் உண்டான விளக்கத்தை மனம் கோணாமல் முகம் சுளிக்காமல் நல்ல விதமாக எல்லாமே சொல்லி கொடுப்பாரு. அதை வச்சு நான் என்னுடைய இதை வந்து கொஞ்சம் பெருக்கிறேன். இத்தனையும் இந்த இந்த ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு புதையல் மறைஞ்சிருக்குது. இதை மறைஞ்சிருந்த புதையலை கண்டுபிடிச்சி நம்ம எடுத்து கற்றுக்கிட்டோன்னு சொல்லிச்சுன்னா மிகப்பெரிய அளவில் வரலாம். என் குருநாதர் கற்றுக் கொடுக்கும்போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து என் குருநாதருக்கு வந்து அவங்க வரவங்க காணி கொடுக்கறது மூணு ரூபா கேட்பார். ஒருத்தன் ஒன்றரை ரூபா கொடுத்தான். எதுக்கே ஒன்றரை ரூபா, எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போனார். அப்புறமேட்டு பார்த்துன்னா அவன் அங்கேயும் தொலைவை பார்த்து எட்டனா எடுத்து கொடுத்தான். ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ஜாதத்து. ஏன் நாங்கள் மூணு ரூபா கொடுக்குறோன்னா அங்கே ஜாதகம் பார்க்க வா, இல்லைன்னா வராத ஓடி போயிரு, இனிமேல் ஜாதகம் பார்க்க வராதேன்றவார். ஒரு ஆள் வந்து அஞ்சு ரூபாயை வந்து ஒரு பேப்பரில் பிறந்த தேதி எழுதி அஞ்சு ரூபாய் காசை வச்சு இப்படி க அந்த மேலே டேபிள் மேலே வச்சுட்டாரு. அவர் குமிஞ்சிக்கிட்டே கணக்கு பார்த்தாரு. அஞ்சு ரூபா காசை மட்டும் பார்த்தாரு. பார்த்தோன்னே இப்படி நேராக நிமிர்ந்து பார்த்தாரு. அவன் பேண்ட் சூடு போட்டு வந்தானோன்னே டே ஓடி போய் சேர் எடுத்து வந்து போடுறான்னாரு. சேர் எடுத்து வந்து போட்டான்னு உட்காருங்க நேரம் உட்காந்தாரு. அவர் எழுதிட்டு வந்த டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டை இந்த தேதியை என் கையில் கொடுத்து இதை கணிடானாரு. நான் கணிக்க கணிக்கிறது வாங்கினேன். அவர் தான் அவர் இருந்துட்டு என்ன சொன்னார், ஐயா நீங்களே கணிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. என்னை விட அருமையாக செய்வான், நல்லா பண்ணுவான், என்னுடைய சிஷியன் தான் அவர் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. உடனே நான் ராசி மட்டும் உடனே போட்டு அவர்கிட்ட கையில் கொடுத்தேன். திசாபுத்தியெல்லாம் போடல. ஆனால் நான் கற்றுக்கிட்ட காலத்தில் திசாபுத்திக்கு செல்லு கில்லு எதுவும் கிடையாது. திசாபுத்தி சூரியன் திசை ஆறு வருஷம், சந்திரன் திசை பத்து வருஷம், செவ்வாய் திசை ஏழு வருஷமாக இருந்தாலும் மலை மலைன்னு போட்டு இது பண்ணி கொடுத்துருவேன். கையிலேயே பேனாவிலேயே தான் தசாபுத்தியெல்லாம் கணிக்கணும். இப்போ மாதிரி செல்லுகளெல்லாம் இப்போ இல்லை. அப்போ நான் வச்சிருந்த பஞ்சாங்கம் இருபது ரூபா அவர்கிட்ட இருந்து க வாங்கின அப்போ கற்றுக்கிட்ட போது போது பஞ்சாங்கத்தின் விலை இருபது ரூபா. இன்றைக்கி அதே பஞ்சாங்கம் நூற்றி எழுபது ரூபா. இதெல்லாம் போட்டு அவர் கொடுத்தோன்னே அவர் வாங்கி பார்த்தாரு. எல்லாம் பார்த்துட்டு இப்படி இப்படி தலையாட்டிட்டு கரெக்டாக இருக்குது, குழந்தைங்க நல்லா இருக்குது, தாயும் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, இதை கொண்டுகிட்டு போங்க, இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து இந்த சீட்டை கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு தசாபுத்தியெல்லாம் கணிச்சு அம்சம் போட்டு தரணும், இப்போ ராசி கட்டை மட்டும்தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சார். அஞ்சு ரூபா கொடுத்துட்டா போதும், அவர் அத்தனையும் சொல்லிவிடுவார்.
என் குருநாதர் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துன்னு சொல்லிட்டா மூணு ரூபா கொண்டாந்து டேபிளில் வச்சுட்டாங்கன்னா போதும், அந்த பிள்ளை என்ன கலர் துணி போட்டிருந்துச்சு, எந்த இடத்துல விளையாண்டுச்சு, என்ன அக்கு வேற அணி வேறேன்னு சொல்லிவிட, சாமி அதை கொஞ்சம் சொல்லி அட கம்முன்னு நீ வேற ஏன்டா மிஸ்ஸம் பண்ணுற அப்படிம்பாரு. சொல்லித்தர்றதுக்கு அவரோட ரொம்ப நாள் ஓரியாண்டா முடியவே இல்லை முடியல. ஒரு நாள் என் வீட்டுக்காரியை கூட்டிகிட்டு போனேன். ரெண்டு தேங்காய், ஒரு சிப்பு பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வெத்தலை பாக்கில் நூற்றி ஒரு ரூபா காணிக்க வச்சேன். சாமி இதை பிடிங்கன்னு. எதுக்குடா என் கையில் கொடுக்குற, வையாண்டா கையில் அப்படின்னாரு. சாமி இல்லை, நீ கையில் பிடிங்க சாமின்னு கையில் வாங்கினார். வாங்கினோன்னு நீட்டி காலில் விழுந்துட்டேன். எங்கடியும் புருஷன் எங்கடி என்ன பிராண வாங்குறான்னு சொன்னார். உங்கள் காலில் விழுந்துருக்கார் சாமின்னு. அப்படியா, டே எந்திரா எந்திரா, நல்லா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க, அப்போ தான் எந்திரிப்பேன். ஆசீர்வாதம் நல்லா நல்லா எழுந்திரி எழுந்திரி சாமி. இதெல்லாம் என்னடா பொண்ணு பார்க்க வந்திருக்க மாதிரி கொண்டாந்து கொடுக்குற சாமி, இதெல்லாம் உங்கள் குரு காணிக்க, எனக்கு ஜாதகம் சொல்லி சொன்னோம். ஜாதகமெல்லாம் உனக்கு வராதுடா போடா. ஆ இதெல்லாம் ரொம்ப கணக்கு பொண்ணு வராது போடா அப்படின்னு திட்டுறாரு. எனக்கு எப்படியோ சொல்லி கொடு, டேய் இதுக்கு பஞ்சாங்கம் வேணும்டா. என்ன இந்த பஞ்சாங்கம் தானே, வாசன் பஞ்சாங்கம் தான் அவர் படிப்பேன், வாசன் பஞ்சாங்கம். டே என்ன ரெடியாக வாங்கிட்டே வந்துட்டியா? ஆமாம் நோட் புக்கெல்லாம் இதான் சார் நோட் புக். ஓ ரெடியாக தான் வந்திருக்கிற. ஆ என்ன புருஷன் இப்படி பண்ணுறானே, என்னாடி இப்படி பண்ணுறான் அப்படின்னு கொஞ்சம் கற்றுக் கொடுங்களே, அவர் தான் ஆசைப்பட்டு கேட்குறேன். ஆமாம் நீ எப்படி இருப்ப, நீ இப்படி தானே இருப்ப அப்படின்னாரு. அந்த கற்றுக்கிற ஜோதிடத்து மேலே ஆவலில் ஒரே ஒரு வாரத்துக்குள்ளேயே ராசி கட்டமெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். லக்கணம் கணிச்சு இந்த கட்டமெல்லாம் கிரகத்தெல்லாம் அணைச்சி எல்லாமே போட்டு கொடுத்துட்டேன். அம்சம் மட்டும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு. அம்சத்தை வந்து லக்கணத்தை அந்த ராசியை ஒன்பதாக பிரித்து வரணும் இல்லையா, அது கொஞ்சம் மண்டையில் ஏறல. அப்புறமேட்டு கணிச்சு எப்படியோ அம்சத்தையும் சொல்லி கொடுத்து அம்சத்தை சொல்லி கொடுத்து கிரகம் போடணுன்னா உன்னோட இருபத்தி ஏழு நட்சத்திரமும் மனப்பாடமாக தெரிஞ்சாதான்டா நீ அம்சம் போட முடியும். முதல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரம் மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சரின்னு சொல்லி இருபத்தி ஏழு நட்சத்திரம் மனப்பாடம் பண்ணி திரிகோணம் தொட்டு போடணும். எல்லாம் போட்டு கொடுத்து அவனை பின்னாடியே பார்த்துட்டு ஆ சரி ராசி அம்சம் மட்டும்தான் அவர்கிட்ட போட்டுக்கிட்டு அதை வச்சு இத்தனை உருட்டு உருட்டிகிட்டே வந்தேன். எல்லாத்துலேயும் சொல்கிறதெல்லாம் சொன்னவங்க சரியாக இருக்குதுயா, எப்படியா நீ சொன்ன, எப்படியா சொன்ன, எங்கேயா கற்றுக்கிட்ட? இந்த கோயில் ஐயர்கிட்ட தான் கற்று. கோயில் ஐயர்கிட்டியா, அந்த பெரியவர்கிட்டியா அப்படியே ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. அவர் மாதிரி குருநாதர் இன்னைக்கு இருக்கலாம். நிறைய புஸ்தகங்கள் நிறைய வந்துருச்சு. அவர் கொடுத்த ஒரே ஒரு புஸ்தகம் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷ புஸ்தகம் வச்சுருக்கேன். இன்றைக்கி அந்த புஸ்தகத்து முப்பது வயசுனா இன்றைக்கி வயசாக என்னாச்சுன்னா ஒரு எழு தொண்ணூற்றி மூணு வருஷம். அந்த புஸ்த புஸ்தகத்துக்கு வயசு தொண்ணூற்றி மூணு வருஷம். அந்த புஸ்தகத்தை படித்தா பாடல் வரியிலேயே இருக்குது, படிக்கவே முடியல, எல்லாம் குரல் வடிவில் இருக்குது. அது தமிழ் பண்டிட்டு படிச்சுட்டு வரணும் மாட்டம் இருக்குது. அதை பிரித்து படிக்கணும்னா ஒரு குரல் படித்தாலாவே அவங்க என்ன கணம், என்ன மிருகம், என்ன இது அத்தனையும் வந்து என்ன கயிறு அத்தனையும் அதில் வந்துடுது.
அவர் வாங்கி அந்த புஸ்தகத்தை படித்தா ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொன்னால் போதும், எத்தனை மணிக்கு பிறந்த, இத்தனை மணிக்கா, ஆனா பெண்ணான்னு அதை பார்த்து சொல்லிவிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்தியா சுதந்திரம் அடையாததுக்கு முன்னே வந்த புஸ்தகம். இன்னும் அதை எனக்கு ஞாபகமாக கொடுத்தேன். டே இதை படிடான்னு கொடுத்தாரு. படிச்சுட்டு சாமின்னு கொடுத்தேன். என்னிடத்துல படித்து கிழிச்ச நீ படுறா மீண்டும் அப்படின்னாரு. சரி, நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், நானே வச்சுக்கிட்டேன். அவர் கேட்கவே இல்லை, நான் விட்டுட்டேன். அது அப்படி என்கிட்டயே இருந்து போச்சு. இன்றைக்கி அந்த புஸ்தகம் வச்சுருக்கிறேன். படித்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு குழந்தை ஆஸ்பத்திரியில் பிறக்குதுன்னா ஆஸ்பத்திரிக்குள்ளே எத்தனை பேர் இருந்தாங்க, வெளியே எத்தனை பேர் இருக்காங்கன்னு அதில் சொல்ல முடியுது. அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லுவார். இந்த ஐயர்கிட்ட படித்தேன்னு சொல்கிறதே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. என் குருநாதர் அவ்வளோ இது அற்புதமாக சொல்லுவார். காசு மேலே ரொம்ப ஆசைப்பட்டவர். அஞ்சு ரூபா கொடுத்தாலே போதும் அவருக்கு ரொம்ப. அப்போ மூணு ரூபா தான் கேட்பார். அஞ்சு ரூபா கொடுத்ததுக்கு அற்புதமாக சொல்லுவார். அப்பேற்பட்ட ஆளுகிட்ட நான் படித்தேன். அதுக்கு பின்னாடி இதில் ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு மோகன் முரளி ஐயாட்ட படித்தேன். இப்போ மீண்டும் அவர்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறேன். மீண்டும் நான் இன்னும் மாணவனாக தான் இருக்கிறேன். இன்னும் நான் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜாதகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்னும் எந்தெந்த கூட்டம் எங்கெங்கே நடக்குதோ அங்கங்கெல்லாம் போயிடுவேன். ஜோதிட பிரபஞ்ச குழு போவேன், ஆராய்ச்சியாளர் சங்கத்துக்கு வருவேன், அங்கே இவர் ம மணிகண்டராஜ் இதுக்கு போவேன், இங்கே நம்ம பண்டிட் பாலசுப்ரமணியாவுக்கு போவேன், இவர் ராஜா இதுக்கு போவேன். எங்கே கூட்டம் நட கிருஷ்ணவேணிமா தான் கோயம்புத்தூர் அங்கேயும் போயிடுவேன். எங்கெங்கே கூட்டம் நடக்குதோ அங்கங்கே போய் எல்லாம் இன்சூரன்ஸ் எழுதிட்டு வர வேண்டியது. நெல்லை வசந்தன் ஐயா ஒரு இது சொன்னார், அதையும் எழுதி வச்சுருந்தேன். எழுதி வச்சு அதை சொன்னால் அப்படியே கரெக்டாக இருக்குது. செவ்வாய் திசையில் சனி புத்தி நடந்தாலும் சனி திசையில் செவ்வாய் புத்தி நடந்தாலும் உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சான்னு கேளுன்னாரு. அப்படி கேட்டால் ஆமாங்க ஆக்சிடென்ட். ஏன்னா பிளேட் கிளேட் வச்சியாடான்னு கேளு உடம்புக்கு, ஆமாம் ஆமாம். அதே மாதிரி ஒரு ஆள்கிட்ட சொல்லி கேட்குறேன், ஆமாங்க இந்த தொடை எலும்பு உடைஞ்சு பிளேட் வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஜாதகத்தையே கரைச்சி அந்த மேதையெல்லாம் இன்றைக்கி சித்தர் தான் அவர் மகாராஜா. அவர்லாம் இன்றைக்கி இருந்திருந்தாருன்னா நம்ம ஜோதிடத்துக்கே ஒரு பெரிய ஒரு மாபெரும் சித்தர். அதே மாதிரி தான் நம்ம அவருடைய பாணியிலே வந்துட்டு இருக்கார் மோகன் முரளி ஐயாவும். அவர்கிட்ட ஜோதிடம் கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு போனேன். போய் கேட்டால் இந்த கொரோனாலாம் முடிஞ்ச பின்னாடி நான் யாருக்கும் ஆன்லைன்லலாம் கற்றுக் கொடுக்கறது இல்லைங்க, செல்லில் தான் கற்றுக் கொடுப்பேன், ஆனால் இதில் தான் கற்றுக் கொடுப்பேன், நேரடி வகுப்பெல்லாம் கிடையாதுன்ட்டார். சரி பேசி முடித்து கடைசியில் அவர்கிட்ட இருந்து இது பண்ணிகிட்டு இருக்கும்போது உக்காந்துட்டே இருந்தேன். இந்து லக்கணத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இந்து லக்கணம் அவர் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கவே நான் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ராசிக்கு ஒன்பதாம் இடமா லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் எடுத்து அந்த கதிரெண்ணை கூட்டி எந்த இது வருதோ அந்த இந்து லக்கணம் போடுறதுக்கு அவர் சொல்லுவார். அதை பற்றி கேட்டுட்டு இருந்தேன். மணின்னு பதினோரு மணிக்கு போய் பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. உட்காந்துருந்து எந்திரிச்சு நான் போயிட்டு வரேங்கன்னு அங்கே போய் உட்காருங்கன்னாரு. சரி நான் அங்கே போய் என்ன உட்கார சொல்கிறாரு, இவர் வந்து ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு நினச்சி நான் உட்காந்துருந்தேன். க தன்னோட கூட இருந்த பையனை அனுப்பிச்சு போய் ஒரு பொட்டண சாதம் வாங்கிட்டு வர சொல்லி அவர் ரயிலில் கொண்டு கூட அவர் சாப்பிட்டு போட்டுன்னார். நான் எதுவும் சாப்பாடை பற்றி கேட்கவே இல்லை. அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைச்சவர் மோந்தன் மல்லியா. போய் கொடுத்து சாப்பிட வச்சு சாப்பிட்டு போங்க, நீங்கள் சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறாரு.
ஐயா நான் கேட்கவே இல்லைங்களே, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னேன், சாப்பிட்டு போங்க. ஐயா எப்படியா அதை எனக்கு ஜாதகம் கற்றுக் கொடு? ஆன்லைனில் தாங்க சொல்லுவேன், எனக்கு செல்லை பற்றி எதுவும் நோண்டவே எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்னு செல்லெல்லாம் காட்டினேன். சரி இப்போ வா உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லி அவரே ஒரு ஆள் விட்டு பக்கத்தில் இருந்து சொல்லி கொடுத்து இப்போ செல்லு மூலியமாக ஆன்லைனில் கிளாஸ்க்கு படிச்சிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய சிற்றுரை. இன்னும் இதுதான் எனக்கு முதற் கூட்டமும் இதுதான். எங்கள் அப்பா நான் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ந நல்ல உள்ளம் படைத்த நாயகர்கள் ஐயா தலைவர் நாகலிங்கம் ஐயாவும் அவர் செயலாளர் முருகேசன் ஐயா அவர்களும் நல்ல உள்ளம் படைத்த நாயகர்கள் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றியினை கூறி எனது சிற்றுரையை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த மாதம் திடீர்னு எனக்கு பேச வாய்ப்பு கொடுப்பார்களா கொடுக்க மாட்டாங்களா நன்றினால நான் எந்த ஒரு இதுவும் இவங்களுக்கு மரியாதை செய்கிறதுக்கு நான் வாங்கிட்டு வரல. என்னமோ நம்ம போய் கேட்போம், என்னமோ கல் எடுத்து அடிக்கிற மாங்காய் உளுந்தா உளுந்தா தான் உழுகலைன்னா உழுகுதான். நம்மளை போல் ஆயிரத்தி எட்டு பேர் வரான், நமக்கு எங்கே அங்கே சான்ஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு துண்டு கூட வாங்கிட்டு வரல. இவங்களுக்கு மரியாதை செய்கிறதுக்கு எனக்கு முடியல. அடுத்த கூட்டத்தில் அவர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை செய்கிறேன்னு சொல்லி சொல்லி நன்றி கூறி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த மாதம் நேரமாக உங்களுக்கு மாங்காய் விழும், மாங்காய் விளை வச்சிடலாங்க. நன்றிங்க ஐயா.
நன்றி.
தனது கருத்துக்களை மிகவும் சிறப்பாக பதிவு செய்த அன்னாருக்கு மிக்க நன்றி. நன்றிங்க ஐயா. வாங்க.